Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana.
கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய், கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலே. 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 மறைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மரகத வண்ணனாம் திருமால் மருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மரகத வண்ணனாம் திருமால் மருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மரகத வண்ணனாம் திருமால் மருகன், கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலே. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலே.
கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தார். கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தார். கார்த்திகை பெண்டீர்கள் அணைப்பில் வளர்ந்தார். கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தார். கார்த்திகை பெண்டீர்கள் அணைப்பில் வளர்ந்தார். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தார். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தார். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தார். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தந்தார். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தார். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தந்தார். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தார். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தந்தார். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலே. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலே பழனியிலே பழனியிலே.
முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிர சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர் போதும். முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிர சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபரையன போதும். முக்கட்பரமர்க்குச் சுரதேன் முப்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவற்கத்தமரர் பேண. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிவன் பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பக்தர் கேதத்தை கடவிய பச்சை புயல் மக்ஷத்தருவதில் பக்ஷத்தொடு ரட்சித்தருவதில் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர தித்தப்பதம் வைத்து பைரவி திக்குட்கண திக்கட்கழுதொடு கழுதாட. திக்குப்பரி எட்ட பைரவ துக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகு திருக்கு திரிகடனையன போக. கொத்துப்புரை கொட்ட கலமசை குக்கு குகு குக்கு குகு கொத்திப்புரை புக்கு பிடியன முதுகூகை. கொற்புற்ற வனற்பற்ற உரனை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பர ஒத்த பொல பெருமாளே பொலவர பெருமாளே பொலவர பெருமாளே.
திருச்சிற்றம்பலம். நாதபிந்து கலாவி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.